ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. திருக்கூட பர்வதத்தினுடைய சமீபத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய திருமூர்த்தி ஸ்வரூபமாக நமக்கு அனுகிரகம் புரியக்கூடிய முருகப்பெருமான் இலஞ்சிக்குமாரன் என அழைக்கப்பெறுகிறார். ரிஷிகளெல்லாம் ஒன்று கூடி பிரம்ம தத்துவம் என்ன என்பதை தங்களுக்குள்ளே தாங்கள் வினாவிக் கொண்டு எது பெரியது என அவர்கள் அறிவதற்காக ஒன்று கூடி முருகப்பெருமானை கண்டு வழிபட்ட உன்னதமான ஒரு அனுகிரகம் புரியக்கூடிய அற்புதமான ஒரு தலம் இது. அகத்திய பெருமானுக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுத்து அருளி செய்த முருகப்பெருமான் அகத்தியரை திருக்குற்றாலம் சென்று சிவபூஜை புரிந்து சிவபெருமானுடைய விவாகத்தை கண்ணார கண்டு மகிழ முருகப்பெருமான் அனுப்பி வைத்த உன்னதமான தலம் இது. இந்த தலத்தை தரிசித்தால் ஞானம் கைகூடும்.